இது IN4NET-இன் சமூக பார்வை.
தேங்காய் எண்ணெய் முழுக்க முழுக்க விஷம் நிறைந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஹார்வர்டு பேராசிரியர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. தேங்காய் எண்ணெய் உடலுக்கு நல்லது அப்படின்னு நிறைய ஆய்வுகள் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல தேங்காய் எண்ணெய் முழுக்க முழுக்க விஷம் மாதிரி அப்படின்னு ஹார்வர்ட் பேராசிரியர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறது கொஞ்சம் அதிர்ச்சியை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். இது தொடர்பான வீடியோ யூடியூப்ல வெளியாகி பல லட்சம் பேர் பார்த்திருக்கிறாங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்னாவது ஆண்டுல தேங்காய் எண்ணெய் உடம்புக்கு நல்லது அப்படிங்கிற ஆய்வின் அடிப்படையில மேற்கத்திய நாடுகள் ரொம்பவே பிரபலமானது. ஆனா அமெரிக்காவில மட்டும் கொழுப்பு நிறைந்த எண்ணெய் அப்படின்னு சொல்லப்படுது. ஹார்வர்டு பல்கலைக்கழகத்துல பேராசிரியராக இருக்கக்கூடிய கரின் மிச்செல் சமீபத்துல ஜெர்மன் நாட்டுல வீடியோல உரையாடல் ஒண்ணு நிகழ்த்தியிருக்கிறாங்க. அதுல தேங்காய் எண்ணெய் பத்தி உங்களோடு ஒன்று பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது மிகவும் மோசமான உணவு வகைகளில் ஒன்று. இது முழுக்க முழுக்க விஷம் நிறைந்தது என்று சொல்லியிருக்கிறாங்க. ஒரு முறை அல்ல, மூன்று முறை அவருடைய கருத்தை ரொம்பவே அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கிறாங்க. இவர் கூறிய இந்த கருத்துக்களை சயின்ஸ் அலர்ட் டாட் காம் வெளியிட்டிருக்கிறாங்க. தேங்காய் எண்ணெய் பொதுவாகவே அதிக அளவுல தென்னிந்தியர்களால பயன்படுத்தப்படுது. அதுவும் கேரளாவில ரொம்ப அதிகமா பயன்படுத்தப்படுது. இதுல அதிகமா கொழுப்பு இருக்குது அப்படிங்கறது தான் கரணினுடைய கருத்தா இருக்கு. இதை அதிகமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருதய குறைபாடு மற்றும் கொழுப்பு அதிகரிப்பு போன்ற சிக்கல்களுக்கு இழுத்து செல்லும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அமெரிக்காவில இருதய அசோசியேஷன் தன்னுடைய ஆய்வுல தேங்காய் எண்ணெயில இருக்கக்கூடிய கொழுப்பு எண்பது சதவிகிதம் கரையக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உணவுல அதிக அளவுல கரையக்கூடிய கொழுப்பு இருப்பதும் தவறானது. இது கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்டிஎல் கொழுப்பை அதிகரிக்குமா. இது இருதய நோய்க்கு நம்மளை அழைத்து செல்லும் அப்படின்னும் ஹெல்த் தகவலை ஹார்வர்டு யூனிவர்சிட்டி சொல்லியிருக்கிறாங்க. தேங்காய் எண்ணெய் மட்டும் இல்ல, நெய்யில அதிக அளவு கொழுப்பு இருக்குது அப்படிங்கிற பொதுவான கருத்து நிலவிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா இதை பத்தி கடந்த ஜனவரியில லாஸ் ஏஞ்சல்ஸ் டைம்ஸ் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தது. அந்த செய்தியில வெண்ணெயோடு ஒப்பிடும் பொழுது நெய்யில சர்க்கரை இல்லை, கொழுப்பும் ரொம்பவே குறைவா இருக்கு. இதுல கொழுப்பு இல்லாத vitamin A, D, E, K ஆகிய சத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சத்துக்கள் எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் விட்டமின்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கருத்துக்களை நாம கேட்கும் பொழுது நாம சாப்பிடுறது சரியான முறைதானா அப்படிங்கிற சந்தேகத்தை நமக்கே தூண்டுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பகுதியில பதிவிடுங்க. IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.